முதல் நிலை மனப்பாடம் முதல் பரிசு சுனில் ஜெரோம். இரண்டாம் பரிசு கிளாரா ஜோ சுகேஷ். மூன்றாம் பரிசு ஜேம்ஸ்லின் ஜான் ரியோ. ஒவ்வொரு குழந்தைகளும் மனப்பாடம் தகுந்த முறையில் கற்று தே- தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அனைவரும் கைதட்டி வாழ்த்துனீங்கன்னா நல்லா இருக்கும். இரண்டாம் நிலை முதல் பரிசு Alan Samuel Jose Raja. Alan Samuel Jose Raja. இரண்டாம் பரிசு முகிஷா ரித்தவ் ஜோ. முகிஷா ரித்தவ் ஜோ. மூன்றாம் பரிசு ஜெரால்டு வருணேஷ் கபிலன். மூன்றாம் நிலை முதல் பரிசு அபிமா சந்தியா. இரண்டாம் பரிசு ஜேம்ஸ் ஜூலியன் ஜெசிகா. மூன்றாம் பரிசு கேத்ரினா தேவதர்ஷன். உங்க பிள்ளைங்க படிச்சது உங்களுக்கே சந்தேகமா இருக்கும், கைத்தட்டலே கேட்க மாட்டேங்குதே. நான்காம் நிலை மனப்பாட வசனம் முதல் முதல் பரிசு மலர். மலர். இரண்டாம் பரிசு கவிபாலா. மூன்றாம் பரிசு செலின். நன்றி. பங் பரிசுகள் வழங்கிய பங்கு தந்தைக்கு வாழ்த்துக்கள்.